கிறிஸ்துவ மதத்திற்கு இயல்பால் மாறிவிட்டு, குறிப்பாக ஞானஸ்தானம் எல்லாம் பெற்றுவிட்டு, ஆனால் அரசு வேலை மற்றும் சலுகை போன்றவற்றிற்காக இந்துவாக பலர் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதாகவும், இதனால் உண்மையான இந்து மதத்தை பின்பற்றும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தங்களுடைய வேலை கிடைக்காமல் செல்வதாகவும் பலரும் புகார் கூறி வந்தனர். அவர்கள் வாழ்வில் மாற்றம் கொண்டு வரும் வகையில் புது தீர்ப்பு ஒன்று வந்திருக்கிறது. புதுச்சேரியைச் சேர்ந்த சி செல்வராணி என்பவருடைய தந்தை இந்து ஆதிதிராவிடர் வகுப்பைச் சேர்ந்தவர். அவருடைய தாயார் கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவர். செல்வராணி தேவாலயத்தில் ஞானஸ்தானம் பெற்றவர். இந்நிலையில் புதுச்சேரி மாநில அரசின் கிளர்க் பணியிடத்திற்காக பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர் என கூறி விண்ணப்பித்து தேர்ச்சி பெற்றார். பின்னர் ஜாதி சான்றிதழ் சரிபார்ப்பின் போது அவர் கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவர் என்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அவர் தனக்கு தன்னுடைய தந்தையின் இந்து மதத்தின் அடிப்படையில் பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர் என ஜாதி சான்றிதழ் வழங்கும்படி கோரியிருக்கிறார். அவருடைய விண்ணப்பத்தை அதிகாரிகள் நிராகரித்தனர். இதனை எதிர்த்து அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதில் இடஒதுக்கீட்டு சலுகைகளை பெறுவதற்காக மதம் மாறுபவர்களுக்கு இதுபோல ஜாதி சான்றிதழ் வழங்க முடியாது என கூறி வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்த உத்தரவை எதிர்த்து அவர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பங்கஜ் மித்தல், ஆர் மகாதேவன் அடங்கிய அமர்வு பிறப்பித்திருக்கும் உத்தரவில், ஒரு மதத்திலிருந்து மற்றொரு மதத்திற்கு மாறுவது என்பது அதன் கொள்கைகள் மற்றும் கோட்பாடுகளால் உண்மையாக ஈர்க்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மதமாற்றத்தின் நோக்கம் இடஒதுக்கீட்டின் பலனை பெறுவதுதானே அன்றி பிற மதத்தின் மீது உண்மையான நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதுபோன்ற மறைமுக நோக்கங்கள் இடஒதுக்கீட்டு கொள்கையையே கேலி கூத்தாக்கிவிடும். மனுதாரர் கிறிஸ்துவ மதத்தை தீவிரமாக கடைபிடிக்கும் போது அரசு வேலைவாய்ப்புக்காக இந்துவாக தன்னை அடையாளப்படுத்த முற்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் அது அரசியலமைப்பு சட்டத்தையே மோசடி செய்வதற்கு சமம். எனவே இந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கும் உத்தரவையே நாங்களும் உறுதி செய்கிறோம் என்று உத்தரவிட்டு வழக்கை தள்ளுபடி செய்தனர். இனி இந்த வழக்கின் தீர்ப்பை மையமாக கொண்டு அரசு பணியில் இந்து என சான்றிதழ் கொடுத்துவிட்டு போலியாக பணிபுரிபவர்கள், அரசு சலுகைகளை அனுபவிப்பவர்கள் என பலர் குறித்து ஆதாரத்துடன் நிரூபணம் செய்ய பலருக்கு உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. விரைவில் இந்தியா முழுவதும் உள்ள சர்ச் மற்றும் மத வழிபாட்டு தலங்களில் ஞானஸ்தானம் பெற்றவர்களின் விவரங்களை மத்திய அரசு சேகரிக்க இருப்பதாகவும், இதன் மூலம் போலியாக பணியில் இருக்கும் பலருக்கு ஆப்பு உண்டாகலாம் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.